ஓம். ये अर्वाङुत वा पुराणे வேதம் வித்வாகும்ச மபிதோ வதந்த்யாதித்யமேவ தே பரிவதந்தி சர்வே அக்னிं द्वितीयं तृतीयं च हगुंसमिति யாவதீர்வை தேவதாஸ்தாः சர்வா வேதவிதிப்ராஹ்மணே வசந்தி. தஸ்மாத் பிராமணேப்யோ வேதவித்ப்யோ திவே திவே நமஸ்குர்யாத் நாஸ்லீலம் கீர்த்தயேத். ஏதா ஏவ தேவதாः ப்ரீணாதி. ஓம். அனைத்து வைதிக மதத்தை ஆசிரயித்த வைதிகர்களுக்கு ஓர் விஞ்ஞாபனம். நமது அனாதியான பாரத தேசத்தில் உண்டான வைதிக மதத்திற்கு அடிப்படையான ஆதாரங்கள் வேதங்களே. ரிக்வேதம், சுக்ல கிருஷ்ண யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் இது. இந்த நான்கு வேதங்களையும் மூலமாக கொண்டு நமது அனைத்து வைதிகர்களும் வேதத்திலே சொல்லப்பட்ட யஜ்ஞ கர்மானுஷ்டானங்களையும், அதாவது ஸ்ரௌத கர்மானுஷ்டானங்களையும், அப்படியாகவே அதனடியாக வந்த ஸ்மார்த்த கர்மானுஷ்டானங்களையும் செய்து எல்லோருக்கும் அனைத்து வைதிக கிரகஸ்தர்களுக்கும் செய்து வைத்து ஆனந்தப்படுவோம். நாம் அனைவரும் இகலோகத்தை ஜெயித்து பரலோகத்தை அடைவதற்கும் வழிவகுப்போம் என உறுதியிட்டு கூறுகிறது இந்த நான்கு வேதங்கள். இப்படியாக வந்த வேதங்களிலே சொல்லப்படாத கருத்துக்களை நாம் வைதிகர்கள் நம் வைதிகர்கள் யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. நம் வைதிக மதத்தின் சொரூபத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு வரிசையாக மேற்கொண்டு தொடர்ந்து அனைத்து விஷயங்களையும் வெளியிட வேணும் என்கிற நல்ல நோக்கத்துடன் சொல்லப்படுகிறது. மதம் மதம் என்றால் நாலு கிரந்தங்கள் அவசியம், நாலு விஷயங்கள் அவசியம். ஒன்று, மதம், மதத்திற்கு என்ன பெயர், அதை மதத்தை ஸ்தாபித்தவர் யார், மதத்தை போதிக்கும் நன்னூல்கள் எவை, மதத்தை பிரவர்த்திக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் யார். மதம், கிரந்தம், ஆச்சாரியால், அதை பிரவர்த்தனம் பண்ணக்கூடிய, அதில் பிரதிபாதனம் பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்படியாக நான்கும் இருந்தால்தான் அதை ஒரு மதம் என்று கூறுகிறோம். இந்த வேதத்தில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் பின்னாடி சொல்லப்பட்ட யஜ்ஞகர்மானுஷ்டானங்களே சொல்லப்படுகின்றன. அனைத்து வைதிகர்களும் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் மாமிசம் சாப்பிடுபவர்களே, மாமிச உணவு உண்ணுபவர்களே, இதில் யாதொரு சந்தேகமும் இல்லை. இதை பற்றி வேதமே விரிவாக கூறுகிறது. இதையெல்லாம் வரிசையாக பின்னாடி காணப்போகிறோம். பிராமணர்களுக்கு மதுவும் மாமிச உணவும் பிரிக்க முடியாத வகையிலே உள்ளது. சுராபானம் என்று அசுரர்களுக்கும், சோமபானம் என்று வைதிகர்களுக்கும், அன்னபானம் என்று சாமானிய மனுஷர்களுக்கும் சொல்லப்பட்டதாக ஆகிறது. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய வராகோ விஜயதே. இப்படிக்கு ஆச்சாரிய செல்லம் ஸ்ரீனிவாச சோமயாஜிகள், திருப்பதி. ஓம் அன்ருதாத் சத்யமுபைமி மானுஷாத் தெய்வ்யமுபைமி தெய்வீம் வாச்சம் யச்சாமி. ஓம்.